திராவிட மாடல் ஆட்சி நாயகர் நம்பர் 1 முதல்வர் மாண்புமிகு திரு தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞர் அணி செயலாளர் தமிழக துணை முதல்வர் ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க கொங்கு மண்டல தளபதி கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு திரு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் ஆற்றல்மிகு மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் திரு தளபதி முருகேசன் அவர்களின் ஆதரவோடு பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் உயர் திரு கே ஈஸ்வரசாமி எம்பி அவர்கள் இன்று காலை 6 மணி அளவில் கம்பலாங்கரை ஊராட்சியில் ஆதிதிராவிட நலத்துறை சார்பாக ரூபாய் 1.27 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நவீன சமுதாய கூட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி கட்டப்படும் பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தலைமை திருமதி தேவி செந்தில்குமார் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் முன்னிலை திரு சே ஆ துரை அவர்கள், கிணத்துக்கடவு தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு KVKS Sabari Karthikan அவர்கள், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் திரு செந்தில்குமார், மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் திரு பாலு, சொக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பிரபு அவர்கள், கம்பலாங்கரை லட்சுமணன், பழனிசாமி, தங்கவேல், ரமேஷ், LIC Kalimuthu, Periyappan என்ற லோகநாதன், கோப்பனூர் புதூர் கிளை செயலாளர் சண்முகசுந்தரம் நாடராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த சமுதாய கூடம் இங்கே அமைவதற்கு தொடர்ந்து விடாமுயற்சி மேற்கொண்ட ஊராட்சி மன்ற தலைவி திருமதி தேவி செந்தில்குமார் மற்றும் அவரது கணவர் திரு செந்தில்குமார், திரு லட்சுமணன் உள்ளிட்ட அனைவரும் நெஞ்சார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துகளும் தெரிவித்தனர்.